நிறைய வீடியோஸில் பல உலக செய்திகள்லாம் பார்த்தோம். குறிப்பாக இந்தியாவு பக்கத்தில் இருக்கிற நாடுகளெல்லாம் பற்றி நிறைய பார்த்தோம். இப்போ கொஞ்சம் தள்ளி யூஎஸ் பக்கம் போயிடும். ட்ரம்ப்பை வந்து இன்னுமே நம்ம எப்படி கூப்பிடலாம் அப்படின்னா அதிரடி ட்ரம்ப் அப்படின்ற மாதிரியே கூப்பிடலாம். டொனால்ட் ட்ரம்ப்புங்கிறத விட அதிரடி ட்ரம்ப் அப்படி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சீரியஸான விஷயத்த சர்வ சாதாரணமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். அது என்ன அப்படின்னா ப்ளூம்பர்க்ல வந்திருக்கு, நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கு, ராய்டர்ஸ் இன்னும் விவரமாவே சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கூட இந்த ஷேர் பண்ணலான் இருக்கு. ஸோ வழக்கம் போல் என்னுடைய ரிக்வஸ்ட்டு, தாழ்மையான ரிக்வஸ்ட்டு, TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போனோம்னா என்ன அப்படின்னா, என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னா, மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து இந்த ரியல் எஸ்டேட் லாபி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த ரியல் எஸ்டேட் லாபிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அப்படி என்ன அப்படின்னா, நானூத்தி நாற்பத்தி மூணு அரசாங்க பில்டிங், எல்லாம் ஸ்கை கிராப்பர்ஸ், அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங், ஐகானிக் பில்டிங்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா ஃபேமஸான பில்டிங் அந்த மாதிரி சொல்லலாம். அமெரிக்க அரசு வந்து விற்க போறாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நிஜமாவே வா அப்படின்னாக்கா ப்ளூம்பர்க் கன்ஃபார்ம் பண்றாங்க, ராய்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க, எல்லா பத்திரிகையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க, அமெரிக்காவில எல்லாமே நூறு மாடி சர்வசாதாரணமா இருக்கும். அப்ப எவ்வளவு ஆஃபீஸ் ஸ்பேஸ், எவ்வளவு ரெசிடென்ஷியல் ஸ்பேஸ் ஒரே நேரத்துல வந்து வந்துச்சு அப்படின்னாக்க ரியல் எஸ்டேட் மார்க்கெட் சப்ளை ஜாஸ்தி இருக்கும்போது டம்முன்னு அப்படியே அமுங்கிடும். அந்த லாபியை உடைக்கிற மாதிரி தான் இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இதுல வேடிக்கை என்னன்னா, ட்ரம்ப் தானே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் இவர் தான், அவர் பிசினஸ் மேன் தான். ஆனாலும் அவர் இதை செய்யறாருன்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமா பல காரணங்கள் இருக்கும். சில நமக்கு தெரிஞ்ச காரணங்களை மட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்றது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வு அலைகளை அமெரிக்கா ரியல் எஸ்டேட் லாபி உள்ள அனுப்பியிருக்கு. அவங்க எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இது காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த டிஓஜிஇ தான், அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி. அதுக்கு தலைவராக வந்து எலான் மஸ்க் இருக்காரு. அவர் வந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பா வந்து ஒரு எண்பதாயிரம் பேருக்கு வந்து அவர் லெட்டர் அனுப்பியிருக்காரு, பர்சனல் இமெயில் மாதிரி அனுப்பிட்டு, உங்களால இந்த அரசாங்கத்துக்கு என்ன நன்மை நடக்குது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, என்ன உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு, ஏதாவது உருப்படியா ஏதாவது செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு ரிப்ளை கொடுக்கலன்னா நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வேலையை விட்டு தூக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் எழுதியிருந்தாரு. அதுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுத்து டெட்லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணாரு ஒரு வாரம். இந்த ஒரு வாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்திருக்கு, இப்ப இந்த நியூஸ் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து நம்ம ஏற்கனவே பல வீடியோல சொன்னதுதான், ஏகப்பட்ட கடன், முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர் கடன் எக்ஸ்டர்னல் டெட் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது கடன் சுமை இருக்கு அப்படின்னு. இப்போ கூட இங்க உடனே சார் தமிழ்நாட்டில் கூட பட்ஜெட் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் கடன் சுமை ஏறி இருக்குன்னு படித்தோம் சார் அப்படின்னு. அது ஒன்றும் செய்ய முடியாது, நான் மக்களாக பார்த்து தான் அதுக்கான முடிவை எடுக்கணும். அதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன் உங்ககிட்ட. சரி, இப்போ வந்து ஆஸ் லேட்டஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் நாலு லட்சத்தி பதினைந்தாயிரம் இருக்கிறதாக பாஜக தலைவர் அண்ணாமலை மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத படிச்சேன் நான். சரி, அது இருக்கட்டும். இதே மாதிரி அமெரிக்கால இருக்கு. நினைச்சு பாருங்க, அமெரிக்கால இந்தியாவோட பாப்புலேஷன் படு பயங்கரம், முப்பது சதவீதம் தான் இருக்கும். அதுக்கே இந்த பாடு படுறாங்க அப்படின்னு பாத்துக்க. சரி, இதை இப்ப வருவோம் நம்ம. இதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, இது வந்து முன்னெடுத்த ஒரு அனௌன்ஸ் பண்ணதோட இல்லாம அங்க வந்து general services administration general services administration ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இவங்க தான் அந்த அரசாங்க பில்டிங்ஸ் எல்லாத்துலையும் பார்ப்பாங்க. நானூத்தி நாற்பத்தி மூணு பில்டிங்கை ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க இந்த ஜிஎஸ்ஏ. இந்த நானூத்தி நாற்பத்தி மூணு பில்டிங்ல மோர் தென் ஒரு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு பில்டிங்ல வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டினுடைய பல டிபார்ட்மெண்ட்டினுடைய ஹெட் குவார்டர்ஸே இருக்குன்றாங்க. உதாரணமா சொன்னா எஃப்பிஐ ஹெட் குவார்டர்ஸ் எந்த பில்டிங்ல இருக்கோ அது அதை தான் அந்த கஷ் பட்டேல் அவர் தான் அதுக்கு தலைமை டைரக்டரா இருக்காரு. அந்த பில்டிங்கே விற்க போறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட். இன்னும் பல பில்டிங்கை எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, பல மிகப்பெரிய அளவிலான ஸ்கிரை ஸ்கிராப்பர்ஸ் அப்படின்னு, ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதெல்லாம் வந்து நூறு மாடி நூற்றம்பது மாடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டடங்கள். அது எங்கெங்கெல்லாம் வாஷிங்டன்ல இருக்கு, அட்லாண்டால இருக்கு, கிளீவ்லேண்ட்ல இருக்கு, இந்த மாதிரி பல சிட்டிஸ்ல வந்து தேர்ந்தெடுக்கு. இது ஒன்லி ஏதோ ஒரு இடத்துல மட்டும் நியூயார்க் மட்டும் இல்ல வாஷிங்டன் அந்த மாதிரி கிடையாது. பரவலா அமெரிக்கா ஃபுல்லும் இருக்கிற பல இதை வந்து லிஸ்ட் போட்டிருக்காங்க அந்த இதுக்கு. ஓகே, அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு மிக பழமையான ஒரு ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் பில்டிங் ஒன்று, அதெல்லாம் வந்து சரித்திர இது இது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை பத்தி அவங்க கவலைப்படலை. அதே மாதிரி இதுல பாருங்க வேடிக்கை இன்னொன்னு, ட்ரம்ப் இன்டர்நேஷனல் ஹோட்டல் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கை, அதுவும் அரசாங்கத்துக்கு சொந்தம், அதையும் கூட அவங்க வந்து விற்க போறாங்க, அடிச்சு நகர்த்தி எல்லாத்தையும் வித்து தள்ளிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி. இதை பத்தி எல்லாருமே ரொம்ப கவலை தெரிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து வாஷிங்டன் டிசியில இருக்கிற மேயர் ஒரு மேடம் மொரியல் பவுசர் அப்படின்னு, அவங்க வந்து இந்த மாதிரி எடுத்தான் கவிழ்த்தெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு பிளான் கிடையாது, ஒரு இது கிடையாது, இந்த மாதிரி அதிரடியான ஆக்ஷன்னால ஒன்றும் ஆக போறதில்ல அப்படிங்கிறதுக்கு சொன்னதுக்கு Elon Musk clear cut reply கொடுத்துட்டாரு. இது எல்லாமே ஒயிட் எலிஃபென்ட்ஸ், அரசாங்க பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க எம்ப்ளாயிஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்றது கஷ்டமா இருக்கு, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது வேஸ்டா இருக்கு, ப்ரொடக்டிவிட்டி, அதாவது அதனாலதான் இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அவங்களுடைய திறமையெல்லாம் ஒன்னும் சுத்தம் தண்டம் வேஸ்ட், இது வந்து வெறும் ஒயிட் எலிஃபென்ட், இதை க்ளோஸ் பண்றதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஒருவேளை இங்க பார்க்கலாம், ஒரு வந்து ஒரு கம்பேரிசன் எடுத்தீங்கன்னா எந்த நாட்டிலையுமே வந்து ஒரு மாநில அரசோ இல்ல மத்திய அரசோ இல்ல எந்த அரசுமே என்ன பண்றாங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ பயங்கரமா என்கரேஜ் பண்ணி அப்பாயிண்ட் பண்ணிடுறாங்க. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு உதாரணத்துக்கு, அதாவது ஒரு உத்தேசமா நம்ம கணிக்க முடியறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவங்கள வளர்த்துக்கிட்டே வந்தா அவங்க வந்து ஒரு செப்பரேட் ஓட் பேங்க் மாதிரி ஆயிடுவாங்க. அரசாங்க அதிகாரிகளும் ஊழியர்களும் எந்த அரசு வந்து அவங்கள அமைக்கிறாங்களோ, எந்த அரசு அவங்களுக்கு அதிகப்படியா சம்பளம் எல்லாம் கொடுத்து எப்ப பார்த்தாலும் சம்பளம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ, அதாவது அது வந்து ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த டிஏ கொடுப்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க. அந்த மாதிரி அபரிமிதமான சம்பளம் சில டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்க, கவர்மெண்ட்ல ஆபீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அபரிமிதமான சம்பளம். இது நான் இங்க மட்டும் சொல்லல, உலகளாவிய ஒரு பினாமினா மாதிரி இது படுது. அவங்கள வந்து ஒரு ஓட் பேங்க் மாதிரி இவங்க டெவலப் பண்ணிட்டு வராங்களோ, அவங்களும் அதே மாதிரி இருக்காங்களோ அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல இவங்க வந்து அவங்களுடைய டிமாண்ட் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க ஓட்டு போடாம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க இந்த அரசு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரி வளர்த்து விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு உறுதியாகவே தெரிய வருது. இதைத்தான் வந்து எலான் மஸ்க் அங்க சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, இப்ப எண்பதாயிரம் சொன்னா இல்லையா, அதுல இருந்து அவர் ஒரு லட்சத்துக்கு போயிட்டாரு. ஒரு லட்சம் எம்ப்ளாயிஸுக்கு வந்து உறுதியா சொல்லிட்டாரு, அப்பா நீ வந்து உன்னுடைய வேலை என்ன, நீ என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்க, உன்னுடைய திறமை என்ன, எல்லாத்தையும் கவர்மெண்ட்டுக்கு நீ சொல்லி ஆகணும். நீ உடனே சொல்லலைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கினா. நிறைய பேர் ஒழுங்கா ஒன்னும் பதில் சொல்லல. அது எவ்வளவு பேர், நிறைய பேருங்கிறது சாதாரண ஃபிகர் கிடையாது. ஒரு லட்சம் பேர் ஆல்ரெடி வந்து அவங்க இதை வந்து இந்த பை அவுட், அதாவது இந்த காம்பன்சேஷன் கொடுக்கறது தான் பை அவுட் அப்படின்வாங்க, அதை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. சில பேர் அதுவும் வேண்டான்னு திமிருத்தனமா இருந்தவங்க எல்லாம் ரிட்ரன்ச் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கா. இதுலயே வந்து எலான் மஸ்க் என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் இந்த முன் இந்த முன்னெடுப்பு செஞ்சதுலயே எனக்கு நூத்தி ஐந்து பில்லியன் டாலர் வந்து எனக்கு பெனிஃபிட் ஆயிருக்கு அப்படின்னு. இதை வந்து இப்ப அங்க இருக்கிற நான் சொன்ன மாதிரி ராய்டர் பத்திரிகையில இது செய்தியெல்லாம் வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்க அமெரிக்கால இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக பார்க்கப்படுது, அதிரடியான முன்னெடுப்பு. இப்போ என்ன, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா அவங்களுக்கு ஒண்ணு வந்து இந்த பில்டிங் மெயின்டெனன்ஸினுடைய சார்ஜஸ் எல்லாம் கம்மியாயிடும். ரெண்டாவது என்னன்னா இந்த எம்ப்ளாயிஸ் அவங்களுக்கு கொடுக்குற சேலரி எல்லாமும் கம்மியாயிடும். சார் அன்எம்ப்ளாய்மெண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் இருக்கத்தான் இருக்கு, நீ போய் பிரைவேட் கம்பெனியில வேலை பாரு, இந்த கவர்மெண்ட் வேலை எல்லாம் ஒத்து வராது. ஏன்னா இங்க உட்காந்துக்கிட்டு சும்மா சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து வெறும் வெட்டியில உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. அதுதான் கான்செப்ட். அமெரிக்கால எல்லாமே பிரைவேட் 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 தான். இப்ப இது அமெரிக்கா ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து இப்ப முக்கியமா எதை பத்தி உங்ககிட்ட சொல்ல போறேன், இதே மாதிரி தான் நரேந்திர மோடி பாரத பிரதமர் இந்தியால ஒரு முன்னெடுப்பு செஞ்சார். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப புதிய பாராளுமன்றத்துல தான் லோக்சபா ராஜ்யசபா அதுலதான் இந்த கூட்டங்கள்லாம் நடக்குது. அதுவும் உங்களுக்கு தெரியும். அங்க வந்து மிக பெருமை வாய்ந்த தமிழகத்தினுடைய செங்கோலை வேற கொண்டு போய் வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய விழாவாக நடத்தினாரு. இங்கேருந்து பல ஆதீனங்களை பிளைட்ல கூட்டு போய் அவங்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு அவங்களோடெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கி அதை நிறுவிருக்காரு செங்கோல் அப்படிங்கிறத. அதுவும் ஒரு கான்ட்ரவர்சியா, அதாவது இப்ப இருக்கிற மத்திய அரசு எது செஞ்சாலுமே கான்ட்ரவர்சி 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 தான். சரி, இப்ப அந்த பார்லிமெண்ட் வந்து நம்ம பேர் பேர் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு, central vista அப்படின்னு. எதுக்காக இதை அவர் செஞ்சாரு? சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அது பத்து வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. அந்த சென்ட்ரல் விஸ்டாவை அவர் தன்னுடைய மனசுல ஆல்ரெடி உறுதிப்படுத்திட்டார். இது பொது பாராளுமன்றம் தேவை, அதில் டீலிமிட்டேஷனுக்காகவும் வேணாம்னா இப்போ இருக்கிற ஓல்டு பார்லிமெண்ட்ல வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி உட்காரத்துக்கு ஒழுங்கா இடம் இல்லை, எல்லாம் நெருக்கி அடிச்சுட்டு உட்காடுறாங்கன்னு இதுல நல்லா விஸ்தாரமா பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இடம்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காரு. ஆயிரம் எம்பி நான் பாத்துக்கங்க, அவங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல நமக்கும். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த சென்ட்ரல் விஸ்டாவை அவர் கட்டினார். கட்டும் போது என்ன பண்ணாருன்னா, நீங்க பாருங்க, பாராளுமன்றத்துக்கும் பிரசிடென்ட் ஈஸியா போயிட்டு வரலாம் பக்கத்துலயே. அதே மாதிரி பிரதம மந்திரியினுடைய இல்லம் அது உள்ளே அந்த கம்பஸ். இதை தவிர இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, பழைய பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா பல டிபார்ட்மெண்ட் கவர்மெண்டினுடைய அலுவலகங்கள், பல டிபார்ட்மெண்ட் அலுவலகங்கள்லாம் தள்ளி தள்ளி இருந்துச்சு. அங்க இருந்து போயிட்டு போயிட்டு வரணும். செக்யூரிட்டி டாக்குமெண்ட்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு ஒரு வசதியான உத்தி அது, அது மாதிரி இருந்தது. இதெல்லாங்க சார், இதெல்லாம் சாதாரண சார், இது எதுக்கு? மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் எங்க வந்ததுன்னா, அந்த பில்டிங்குகளுக்கெல்லாம் மத்திய அரசால கொடுக்கப்படக்கூடிய வாடகை, இது ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய அளவுல வந்து வாடகை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, இந்த வாடகை எல்லாம் யாருக்கு சார் போச்சுன்னா கொஞ்சம் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இருந்தாலும் நானும் சொல்றேன் என்ன அப்படின்னா, இந்த வாடகை எல்லாமே யாருக்கு போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, பல பில்டிங்ல வந்து காங்கிரஸும் அதுவும் குறிப்பா அதன் தலைவர்கள் மேடம், அவர் பையன், அவங்க ஃபேமிலி, அவங்க பேர்லாம் அந்த பில்டிங் இருந்திருக்கு. அந்த பில்டிங்க்கெல்லாம் எக்கச்சக்கமா வாடகை அரசாங்கத்துல இருந்து போயிருக்கு. இதை என்னாச்சு, இதெல்லாம் சென்ஸ் பண்ணி தான் இந்த central vista எல்லா ஆபீஸையும், வெளியில இருக்கிற வாடகைக்கு இருக்க எல்லா ஆபீஸையும் central vista உள்ள ஷிஃப்ட் பண்ணிட்டாரு மோடி. இப்ப வாடகை சேவ்டு ஆச்சா. ஆனா அமெரிக்கா மாதிரி இங்க வேலையில இருக்கிறவங்கள தூக்க முடியாது, பயங்கர பிரச்சனை வந்துடும். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் நான் சொல்றேன்ல, கவர்மெண்ட் தான் உங்களோடது, சிஸ்டம் எங்களோடதுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சமீபத்துல ரெண்டு மூணு இது படித்தேன். தமிழக அரசுல இருக்கிற எம்ப்ளாய் அவங்க ஊழியர்கள் கூட ஏதோ ஒரு அசோசியேஷன் மாதிரி ஏதோ பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்திருக்கு, சரியா அவங்களுக்கு சாதகமா வரலன்ட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்ப பாத்துக்கங்க, அது மாதிரிலாம் ஆகக்கூடாது. அதனாலதான் வந்து எம்ப்ளாயிஸ் அப்படியே இருக்காங்க. கம்ப்ளீட்டா வாடகை எல்லாம் இதான் எல்லாம் ஹை, அதாவது ஸ்கை ஹைன்னு அவ்வளவு வாடகை வாங்கியிருக்காங்க. இது வந்து எதிர்பார்த்து என்ன பண்ணாங்க, இந்த சென்ட்ரல் விஸ்டாவை கட்டுமானம் நடந்துகிட்டு இருக்கும் போதே காங்கிரஸும் மற்ற சிலரும் இது தேவையில்லாத வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த பாராளுமன்றம் வந்து பணத்தை மோடி அரசு வந்து வேஸ்ட் ஆக்குதுன்னு சொல்லி தான் கேஸ் போட்டாங்க. ஆனா பின்னாடி என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய வாடகை மூலமாக வரக்கூடிய பணங்கள் நிறுத்தப்படும் அப்படிங்கிறது தான் பின்புலத்தில் இருக்கிற உண்மை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. போய் கேஸ் போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆர்கியூ பண்ணாங்க, அதுக்கப்புறம் அரசாங்க வக்கீல்களாக போனா அவங்க சைட்ல எப்பவும் போல ஒரு டசன் பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் தான், எல்லா top Rajya Sabha member, Lok Sabha member எல்லாரும் போய் அங்க ஆர்கியூ பண்ணி இது பண்ணாங்க. நல்ல வேளை Supreme Court வந்து இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் முன்னெடுப்புகள், இதுல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அது எடுக்கிறது நல்லதுதான், அவங்க கொடுத்துருக்கிற ரீசன்லாம் கரெக்ட் தான். டீலிமிட்டேஷன் வந்தா நிறைய பேர் உட்காரணும், பல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸ் எல்லாம் இந்த புது இடத்துல இருக்க போது, அதனால இந்த கேஸை நாங்க தள்ளுபடி பண்றோம்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதனால என்ன ஆகுது பாருங்க, நீங்க நல்லாவே காங்கிரஸ் வந்து ஒரு பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காங்க. நம்ம கட்டுற வரியில அவங்க வாடகை எடுத்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதெல்லாம் தடைபடுது, பணம் தடைபடுதுன்னு போது எரிச்சலும் கோபமும் ஆத்திரமும் வருது. அதனாலதான் ஓயாம ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனைக்கு மேல வந்துகிட்டே இருக்கும்போது மக்களும் அதுல வந்து ஏதாவது ஒரு விதத்துல திசை மாறி நடப்பாங்களான்னு. நல்ல வேளை இது வரைக்கும் நடந்த எல்லா மாநில தேர்தல்கள்லையும் மக்கள் திசை மாறல அப்படிங்கிறதோட, குறிப்பா வந்து இந்த சக்மா ரீஜனல் கவுன்சில் எலெக்ஷன் நீங்க நம்ப மாட்டீங்க, திருப்பியும் காங்கிரஸ் ஜீரோ. என்ன பத்துல வந்து ஒன்பது இடம் மேயர் போஸ்ட் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி மிசோலையும் மிசோராம்லையும் சொல்றேன் நான், அங்கேயும் பயங்கர வெற்றி. நீங்க வேணா எடுத்து பாருங்க, ஒன்பது இடம் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. எல்லாம் சக்மா புத்திஸ்ட் ஓட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் போன ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன் எந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடந்துகிட்டு இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மேஷன் அப்படிங்கிறது வந்து ஸ்லோ ப்ராசஸ்னு சொல்லியிருக்கேன். அது அப்படியே, ஆனா ஒரு தரம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது நிரந்தரமா இருக்கும். இதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன். இந்த சக்மா மக்கள் எல்லாம் ninety five percent Buddhist, okay, ஒன்றரை பர்சன்ட் தான் ஹிந்துஸ், ஒரு நாலு அஞ்சு பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸ். அந்த இடத்துல வந்து ஒன்பது மேயர் போஸ்ட் ஜெயிச்சிருக்காங்க B J P, zero for Congress. So அதனால மக்கள் புரிய ஆரம்பிச்சிடுச்சு, பத்தாண்டுகள்ல எவ்வளவு செஞ்சிருக்காங்க, இன்னும் எவ்வளவு செய்வாங்க. அதனால மக்களை வந்து அவ்வளவு ஈஸியா திசை திருப்ப முடியாது அப்படின்னு சொன்னாலும் அது வந்து இன்னும் வந்து பல பேர் வந்து அது ஒரு கேள்விக்குறியோட தான் இருக்கு. ஸோ இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம்னா, காங்கிரஸோட கஜானா காலி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தீரஜ் சாகு அப்படின்னு நூத்தம்பது கோடிங்க வெறும் கேஷா கபோர்டே காமிக்கிறாங்க நமக்கு. அதெல்லாம் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த முக்கியமான இது என்ன அப்படின்னா, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு போடுற ஆட்டங்களை அதை ஒரு வழியா அடக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அடங்கிட்டு வருது. இப்ப அடுத்தது மொரிஷியஸோட, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுவும் வந்திருக்கு. அதாவது மணி லாண்டரிங்க்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, எம்ஓயூ போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது central vista வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ட்ரம்ப் ஆனா இருபதாம் தேதி ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பதவிக்கு வந்தார். ஒன்றரை மாசத்துக்குள்ள அவரு இந்த மாதிரி கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் விற்கிற அப்படின்னும் போது யாரு இன்ஸ்பைரேஷனா இருந்திருப்பாரு? ஒருவேளை மோடி தான் இன்ஸ்பிரேஷனா இருந்திருப்பாரோ ட்ரம்ப்புக்கு அப்படிங்கிற மாதிரி கூட தோணுது. நம்மளோட இதுலயே நீங்க பார்க்கலாம். நீங்க கமெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரோடையும் படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும், அதை பண்ணிட்டாங்க இது பண்ணாங்க. எனக்கு வேண்டியது எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை. அதே மாதிரி சில பேர், சார் நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது ஒரு மாதிரி பெருமையா பேசுறாங்க. ஆமாங்க, என்னுடைய நாடு எனக்கு முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நேஷன் ஃபர்ஸ்ட், அது அந்த பாலிசி, அவ்வளவுதான். சரி, உங்க கருத்துக்களை இதை பத்தி பதிவிடவும். நன்றி, வணக்கம்.